குளிர்காலத்தில் மூளை பக்கவாதம் ஏற்படும் அபாயம்! ஆய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். குளிர்காலம் பலருக்கு இனிமையான பருவம். ஆனால் அது பல பிரச்சனைகளையும் கொண்டு வருகிறது. மூளை பக்கவாதம் என்பது குளிர்காலத்தின் ஆபத்துக்களில் ஒன்றாகும். குளிர்காலம் வருவதால் மக்கள் இதயம் மற்றும் மூளை தொடர்பான நோய்களுக்கு ஆளாக நேரிடுகிறது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியிடப்பட்ட ஒரு மெட்டா பகுப்பாய்வில் குளிர் வெப்பநிலை இரத்தத்தை தடிமனாகக்கூடும், ஏனெனில் குளிர்ச்சியை வெளிப்படுத்திய சில மணி நேரங்களுக்குள் சிவப்பு இரத்த அணுக்கள் மற்றும் பிளேட்லெட்டுகள் அதிகரித்து இரத்த உறைவுக்கு வழிவகுக்கும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. லிதுவேனியாவில் நடத்தப்பட்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வில் ஒவ்வொரு மிகவும் குளிரான நாளும் இஸ்கிமிக் பக்கவாதத்தின் அபாயத்தை சுமார் மூன்று சதவீதம் அதிகரிக்கிறது என்று கண்டறியப்பட்டுள்ளது. இதன் பொருள் குளிர் தீவிரமடையும் போது மூளை நரம்பு அடைப்பு ஏற்படும் அபாயமும் விகிதாச்சாரமாக அதிகரிக்கிறது. குளிர்ந்த காலநிலையில் வெப்பத்தை தக்கவைக்க உடலின் வெளிப்புற பகுதிகளில் உள்ள இரத்த நாளங்களை உடல் சுருக்குகிறது. இது தமனிகளில் அழுத்தத்தை அதிகரிக்கிறது மற்றும் இரத்த ஓட்டத்தை மெதுவாக்கும். இரத்த ஓட்டம் தடைபடும் போது மூளைக்கு போதுமான ஆக்சிஜன் கிடைக்காது. இதனால் பக்கவாதம் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. உயர் இரத்த அழுத்தம் மற்றும் சுருங்கிய தமனிகள் உள்ளவர்கள் குளிர்ந்த காலநிலையில் அதிக ஆபத்தில் இருப்பதாக ஒரு ஆய்வு உறுதிப்படுத்தியுள்ளது. குளிர்காலத்தில் இரத்த உறைவு ஏற்படும் அபாயமும் அதிகரிக்கிறது. குளிர்ந்த சூழலில் இரத்த உறைவு புரதங்கள் மற்றும் ஃபைப்ரினோஜனின் அளவை அதிகரிக்கின்றது. இது இஸ்கிமிக் பக்கவாதத்திற்கு முக்கிய காரணமான இரத்த உறைவு அபாயத்தை அதிகரிக்கிறது என்று ஆராய்ச்சி கூறுகிறது. ஒட்டுமொத்தமாக குளிரில் நடுங்குவது அல்லது உறைவது மட்டுமல்ல, உடலின் உள் எதிர்வினைகளான வாசோகன்ஸ்ட்ரிக்ஷன், அதிகரித்த இரத்த அழுத்தம் மற்றும் அதிகரித்த இரத்த பாகுத்தன்மை போன்றவை பக்கவாத அபாயத்தை அமைதியாக அதிகரிக்கின்றன. எனவே ஒருவருக்கு ஏற்கனவே உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு, இதய நோய் அல்லது பக்கவாதத்தின் பாதிப்பு இருந்தால் அவர்கள் கூடுதல் விழிப்புடன் இருக்க வேண்டும்.